நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக ஓர் மரண அறிவித்தல். திரு ஜெகன்மோகன் மாணிக்க நடராஜா அவர்களின் மரண அறிவித்தல். கொக்குவிலை பிறப்பிடமாக கொண்ட தொழில் அதிபர் ஜெகன்மோகன் மாணிக்க நடராஜா, வயது அறுபத்தி ரெண்டு, அவர்கள் ஸ்காப்ரோ கனடாவில் இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்ற மாணிக்க நடராஜா ஜெகசோதி தம்பதியினரின் அன்பு மகனும் யாழ்ப்பாணம் கலட்டியைச் சேர்ந்த காலஞ்சென்ற ஜெயராச சிங்கம் சிவனேஸ்வரி கனடா ஆகியோரின் அன்பு மருமகனும் கலைவாணி வாணி ஜெகமோகன் வீடு காப்புறுதி முகவர் ஆசை கணவரும் சாயினி ஜெகன்மோகன் சஜீவன் ஜெகன்மோகன் ஆகியோரின் அன்பு தந்தையும் காலஞ்சென்றவர்களான ஜெய மனோகர், மகாநந்தன், ஸ்ரீதரன், கருணாகரன் Canada, Sundaramohan Canada, Kamala Manohari Canada, Rama Manohari Canada, Gowri Manohari Australia ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். அன்னாரின் பூதவுடல் சாப்பல் மயானத்தில் எண்பத்தி ஒன்பது பதினொன்று வூட்கிரீன் அவென்யூ இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஐந்து மணி முதல் ஒன்பது மணி வரை பார்வைக்கு வைக்கப்பட்ட மீண்டும் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி தொடக்கம் பன்னிரெண்டு முப்பது மணி வரை பார்வைக்கு வைக்கப்பட்டு பின்பு பன்னிரெண்டு முப்பதில் இருந்து இரண்டு முப்பது வரை சமய கிரிகைகள் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. தகவல் குடும்பத்தினர்.